ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னடா பள்ள பள்ளமாக பறித்து வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? இதில் கொஞ்சம் பழைய விதை இருந்ததுங்க. இந்த அவரை விதை, செடி அவரை, அது வந்து போட்டு விட்ருக்கேன். பார்ப்போம் எப்படி முளைக்குது அப்படின்ட்டு. இது என்ன தலைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சளியெல்லாம் பிடிச்சிருந்தோம்னா தலை ரசம் வைப்பாங்க பாருங்கள், அதுக்கு போடுற தலை செடி தான் இது. இதுக்கு எனக்கு பேர் வந்து தெரியல. இது வந்து அவங்க அக்கா ஊர்லேருந்து கொடுத்து விட்ருந்தாங்க. இதைய ஒரு சிறுதலைன்னு தான் வந்து சொல்லி சொன்னாங்க. இதுக்கு அவங்களுக்கும் பேர் என்னன்னு தெரியல. அந்த தலை ரசம் வைக்கிறப்ப இது எல்லாமே போடுவாங்க. இந்த இப்படி தாங்க இருக்கும் தலை. இது காட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும், கண்டிப்பாக இது பார்த்துருப்பீங்க. இது கொஞ்சம் நட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த குழிக்குள்ளேயே அப்படியே நட்டு விட்டுறலான்ட்டு இருக்கேன். ஏன்னா இது கொஞ்சம் நமக்கு வந்ததுனாலே போதும், இது நிறைய படரும். அதுக்காக இது மட்டும் நம்ம நட்டு விட்டுறலாம். நம்ம தம்பட்டவரை பாருங்கள், சூப்பராக ஒரு குட்டியாக இப்போ தான் பூ வந்திருக்கு, சின்னதாக வந்திருக்கு. இது பூ பூத்துருச்சுன்னா நிறைய வருங்க. இது ரெண்டாவதாக நட்டு விட்டுருந்த பிரண்டை செடி. இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக தழைஞ்சிருக்குன்ட்டு. தலையெல்லாம் அப்படியே சும்மா தலை தலை தலைன்னு இருக்குது. நம்ம வீட்டுக்குள்ளேருந்து ஜன்னல் வழியில் பார்த்தாலே இந்த பின்னாடி இருக்கிறதெல்லாம் இடம் தெரியுங்க. இது பாருங்கள், அந்த கீரை கொத்தமல்லி தலையெல்லாம் போட்டிருந்தது எப்படி சூப்பராக தழைஞ்சிருக்குன்ட்டு. அதான் இப்போ மரத்துலேருந்து தழை உதிர ஆரம்பிச்சிருச்சுங்க. அது போட்டு நிறைய செடியை அமுக்குது, இன்னும் சின்னதாக இருக்கிறதுனால. பின்னாடி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. ஒயிட் ரோஸ் பாருங்கள், ஒரு 2-3 பூ நிறைய பூத்துருந்தது. 2-3 பூவாட்டம் எடுத்துட்டேன். இந்த பாருங்கள், இங்கே தான் இருந்தது. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை விட நான் ஏற்கனவே எடுத்த பூ ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. மணத்தக்காளி கீரை நல்லா தலை தலை தலைன்னு தழைஞ்சிருக்குதுங்க. இன்றைக்கி வந்து நம்ம கீரை பொரியல் தான் வந்து செய்ய போகிறோம். அதுக்கு நல்லா இருக்கிற கீரை எல்லாமே எடுத்துடலாம். கீரை பாருங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம கிள்ளி விட கிள்ளி விட தாங்க திரும்ப திரும்ப தலையிறது பார்த்திங்கன்னா நல்லா தலை தலை தலைன்னு இருக்கும். இதெல்லாம் பாருங்கள் நல்ல இளங்கீரை. இதில் சட்னி அரைச்சாலும் சூப்பராக இருக்கும், பொரியலுக்கும் நல்லாயிருக்கும். பொரியலுக்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த கீரை வந்து பெருசாக கசக்காது. ஒரு சில கீரை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கசந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கீரை பார்த்திங்கன்னா கசக்கவே கசக்காது, பொரியலுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சட்னிக்கெல்லாம் கூட ஒரு சிலர் வந்து சர்க்கரை வச்சு அரைப்பாங்க. இந்த கீரைக்கு வந்து சர்க்கரை கூட தேவையில்லைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு துளி கூட கசப்பு இருக்காது. இந்த பாவக்கொடி பாருங்க, படர்ந்து வருது. ஆனால் வந்து என்னன்னு தெரில, பிஞ்சு வந்து சின்ன சின்னதாக விட்டதுமே அப்படியே விழுந்துருது. நல்லாவே வந்து இந்த பாவக்காய் வந்து நானாக வரல, ஆனால் நல்லா படர்ந்துருக்கு, காய் தான் வர மாட்டேங்குது. அடுத்து நம்ம வீட்டு செம்பருத்தி பூ. இது ஒரு நாட்டு வெரைட்டி தான். இங்கே பாருங்கள், சின்னதாக தான் வரும், ரொம்ப பெருசாக வராது, அளவான பூவாக வரும். ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க.